அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுன்னு கூட சொல்லலாம். அதாவது இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை உங்கள் கையில் நீங்கள் எழுதி பாருங்கள். கண்டிப்பாக முப்பதே நிமிடத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் பண வரவையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது ரொம்ப இமிடியேட்டாக உங்களுக்கு பணம் தேவைப்படுது, அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுது அப்படின்னாலுமே இதை உங்களுடைய கையில் எழுதி அதை பார்த்து நீங்கள் சொல்லும்போது நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த பணமும் உங்களை தேடி வரும். எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு பணம் தேவைப்படுதோ அப்பொழுதெல்லாம் இதை வந்து நீங்கள் உங்கள் கையில் எழுதி பாருங்கள். நிச்சயமாக நல்ல ரிசல்ட்டை உடனடியாக நீங்கள் பார்க்க முடியும். இந்த அளவுக்கு பணத்தை காந்தம் போல ஈர்க்கக்கூடிய ஒரு சிகில் சிம்பிளையும் ஒரு ஏஞ்சல் நம்பரையும் பார்க்க போகிறோம். பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும்னு எதுவுமே கிடையாதுங்க. ஜஸ்ட்டு நீங்கள் கையில் எழுதி வச்சு அதை பார்த்தாலே போதும், நீங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற பணமும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் உங்களுக்கு அடித்து கொண்டே இருக்கும். அதாவது ஏதாவது ஒரு வகையில் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. நிறைய தேவதைகளுடைய பேர், அவங்களுடைய மந்திரங்கள், அதே போல் சுவிட்ச் வேர்டு சொல்லியிருக்கேன். அதை வந்து நிறைய பேர் பயன்படுத்தி அவங்களுடைய வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தியிருக்கு. அந்த நித்திகா அப்படின்ற தேவதையை நீங்கள் அழைச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கேட்ட பணத்தை இது கொடுக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ரெண்டு வீடியோ போட்டிருந்தேன். அதை பயன்படுத்தி நிறைய பேருடைய வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தியிருக்கு. நிறைய சகோதரிகள் கமெண்ட்ல அந்த தேவதையுடைய மிராக்களை சொல்லியிருக்காங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கான பண தேவையும் பூர்த்தியாகும். அதே போல தான் இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த ஒரு நம்பரையும் இந்த சிகில் சிம்பிளையும் நீங்கள் பார்த்து உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு பணம் தேவைப்படுதுன்னா அந்த சிம்பிளையும் அந்த நம்பரையும் பார்த்து நீங்கள் சொல்லும்போது கண்டிப்பாக நீங்கள் கேட்ட பணத்தை இது பெற்று தருங்க. நிறைய பேர் இதை வந்து யூஸ் பண்ணி நல்ல ஒரு பலன் கண்ட அற்புதமான ஒரு சிம்பிள். அதே போல் இந்த நம்பர் தான். இது ரெண்டுமே பண வரவை அதிகப்படுத்தி தரக்கூடியது. உங்களுக்கு பர்டிகுலர் பணம் தேவையில்லை, உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் புழக்கம் இருக்கணும், உங்கள் பிஸ்னஸில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்பட்டு அதில் நல்ல ஒரு வருமானம் பெருகணும், நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னா அங்கே நல்ல இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷன் இது போல் ஆகி அதன் மூலியமாகவும் பணம் உங்களை தேடி வரும். எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு பணம் தேவைப்படுதோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் இதை நீங்கள் சொல்லலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் சொல்லலாம். யாருக்கு பணம் தேவைப்படுதோ அவங்க தாராளமாக சொல்லலாம். வேறு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டாலும் சொல்லலாம், மாதவிடாய் காலத்திலையும் தாராளமாக சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடம்புல இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய கை இருக்க பாருங்கள், அங்கே இருக்கக்கூடிய உள்ளங்கையில் தான் இதை நீங்கள் எழுத போகிறீங்க. இதற்கு உங்களுக்கு red colour sketch pen marker இருந்தால் போதும். இதில் உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்தி இந்த சிகில் சிம்பிளை உங்களுடைய கையில் வரைஞ்சிக்கோங்க. இந்த கையில் நீங்கள் இந்த சிகில் சிம்பிளை வரைகிறதுக்கு முன்னாடி கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஏதாவது பர்ஃப்யூம் இருந்ததுன்னா உங்கள் வீட்டில் வாசனை திரவியங்கள் ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் கையில் அப்ளை பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட வந்து பர்ஃப்யூம் இல்லை அப்படின்னா ஜவ்வாது வச்சுருந்தாலும் சரி, பச்சை கற்பூரம் இது போல் ஏதாவது வாசனையாக இருக்கக்கூடிய பொருட்களை உங்கள் கையில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா அதை வந்து ரெண்டு கையாலையும் நல்லா சூடு பறக்க தேய்ச்சிக்கோங்க. இப்படி தேய்ச்சிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இந்த சிகில் சிம்பிள். இது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாழ்க்கையில் பண வரவையும் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்க அற்புதமான சிகில் சிம்பிள். இதை ரெட் கலர் ஸ்கெட்ச் பண்ணி இல்லை மார்க்கரால் எழுதிக்கோங்க. இப்படி எழுதிட்டு அந்த கையிலே நீங்கள் வாட்ச் கட்டுறீங்க பாருங்கள், மணிக்கட்டு, அதுக்கு கீழே இந்த நம்பரை எழுதிக்கோங்க. அதாவது seven one two six nine seven one two six nine அப்படின்ற நம்பரை ரெட் கலர் பென் இல்லைன்னா மார்க்கரால் எழுதிக்கோங்க. இப்படி எழுதிட்டு அந்த சிம்பிளையும் இந்த நம்பரையும் தான் பார்த்து நீங்கள் சொல்ல போகிறீங்க. சப்போஸ் உங்களுக்கு ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் பணம் தேவைப்பட்டதுன்னா அந்த பணத்தை மனசில் நினச்சிட்டு இந்த சிம்பிளையும் இந்த ஒரு நம்பரையும் நான் சொல்ல போகிறேன், நான் கேட்ட பணத்தை எனக்கு கண்டிப்பாக பிரபஞ்சம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் குலதெய்வத்திற்கும் உங்கள் இஷ்ட தெய்வத்திற்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றியை சொல்லிட்டு அந்த சிம்பிளை உங்கள் கையில் பார்க்குறீங்க, இந்த நம்பரை சொல்கிறீங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷம் ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல உட்காந்து ஒரு அஞ்சு இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷம் இந்த சிம்பிளையும் பார்த்து இந்த நம்பரையும் சொல்லுங்கள். உங்களுக்கு தேவைப்படுற பணத்தையும் நீங்கள் சொல்லலாம். சப்போஸ் உங்களுக்கு அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படலை, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டெய்லியுமே குளித்து முடிச்சுட்டு உங்களுடைய கையில் ஏதாவது பர்ஃப்யூம் ஏதாவது ஒரு வாசனை திரவியங்களை அப்ளை பண்ணிவிட்டு கையை சூடு பறக்க தேய்ச்சிட்டு இந்த சிம்பிளை எழுதிட்டு அதுக்கு கீழே இந்த நம்பரை எழுதிக்கோங்க. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல உட்காந்துருப்பீங்க பாருங்கள், அடிக்கடி இதை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த நம்பரையும் இந்த சிம்பிளையும் பார்த்து கொண்டே இருக்கும்போது நல்ல ஒரு வருமானத்தை பெருக்கி கொடுக்கும். கஸ்டமர் வந்து அதிகமாக வர ஆரம்பிப்பாங்க. அதே போல் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா பணம் உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் தேவைப்படுதோ அப்பொழுதெல்லாம் இதை நீங்கள் உங்கள் கையில் வரைஞ்சி இந்த நம்பரையும் எழுதி இதை அடிக்கடி பார்த்து சொல்லுங்கள். அவ்வளோதான், வேறு எதுவும் நீங்கள் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. முழுக்க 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 நம்பிக்கையோடு நீங்கள் இதை செய்யணும். நம்பிக்கையோடு செஞ்சால் தான் இது வேலை செய்யும். நம்பிக்கை இல்லாமல் செஞ்சீங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் கூட உங்களுக்கு பலன் கொடுக்காது. அதே போல் இது நீங்கள் வீட்டில் இருந்தாலும் எழுதலாம், வெளியில் ஆஃபீஸில் இருக்கீங்க, இல்லை பஸ்ஸில் போகிறீங்க, வேறு எங்கேயாவது நீங்கள் வெளியில் போயிருக்கீங்கன்னா அந்த இடத்துல இருந்து கொண்டு வேண்டும் என்றாலும் தாராளமாக எழுதலாம். என்கிட்ட ரெட் கலர் பென் இல்லை ப்ளூ கலரில் எழுதலாமான்னு கேட்குறீங்க. அப்படிலாம் கிடையாதுங்கம்மா. ஒவ்வொரு பெண்ணுக்கும் கலருக்கும் வந்து ஒரு சக்தி இருக்குது. இந்த கலரில் எழுதுனா உடனடியான பலனை உங்களுக்கு கொடுக்கும். அதனால தான் ரெட் கலரை நம்ம சொல்லியிருக்கோம். அதனால் ரெட் கலர் ஸ்கெட்ச் பென் மார்க்கரில் எழுதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முறை எழுதிட்டு ரெண்டு முறை எழுதிட்டு எனக்கு ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு கமெண்ட்டில் வந்து சொல்லாதீங்க. தொடர்ந்து நீங்கள் எழுதிட்டே வாங்க. சில பேருக்கு பத்து நிமிடம், சில பேருக்கு முப்பது நிமிடத்தில், சில பேருக்கு ஒரு மணி நேரத்துலேயே நடக்கும், சில பேருக்கு கொஞ்சம் தாமதமாகும். அந்த பணம் கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் எழுதுங்க. உங்களுக்கு பணம் கிடைச்சிட்டுனா திருப்பி வந்து இதை ஒரு ஒரு அஞ்சாறு நாள் கேப் விட்டுட்டு ஒரு ஒன் வீக் கேப் விட்டுட்டு அடுத்தது திருப்பி உங்களுக்கு பண தேவை இருந்ததுன்னா இதை மறுபடியும் நீங்கள் எழுதலாம். கண்டினியூவாக எழுதக்கூடாது. ஒரு விஷயம் நடந்துடுச்சுன்னா அதை அப்படியே விட்டுடுங்க. அடுத்த ஒரு பத்து நாளோ இல்லை ஒரு வாரமோ கழித்து திருப்பியும் இதை நீங்கள் ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பலனை கொடுக்கும். முழுக்க முழுக்க இதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தையும் பண வரவையும் ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான விஷயத்தை இன்றைக்கி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்பிக்கையோடு சொல்லுங்கள். சப்போஸ் இந்த சிம்பிளை வரைஞ்சி இந்த நம்பரை எழுதி உங்களுக்கு பணம் கிடைச்சிருச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்றவர்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.